ஹலோ மக்களே, ஒரு வாரமாக எனக்கு உடம்பு முடியல. அதனால் நான் சொன்ன வீடியோஸ் என்னால் போட முடியல. ரெகுலராக லாங் வீடியோஸ் அப்டேட் பண்ண முடியல. நிறைய ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கு ஸ்டாக் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஸ்பெசிஃபிக்காக டெரஸ் கார்டனிங்கில் வைக்கிற மாதிரியும் நம்மக்கிட்ட இப்போது fruits அண்ட் ஃப்ளவர்ஸோடவே எந்தெந்த பிளான்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான புது புது கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்க போது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் rose கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக நல்லா பெருசாக ஒரு 2.5 to 3 feet அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய மதர் plants எல்லாம் ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர போகிறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக daily day to day update வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி புஷ் ஆரஞ்சு தாங்க. ஸோ இந்த ஆரஞ்சு வந்து ரெண்டு ஸ்டேஜில் நமக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து நல்லா செம சூப்பராக ஃபுல்லாக காய் பிடிச்சிருக்க ஒரு ஹெல்த்தியான மதர் பிளான்ட். இது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இது வந்து ஆப்டாக ஒரு டெரஸ் கார்டனிங்கில் வச்ச உடனே நான் fruits flowers எடுக்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த ஸோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது வந்து பார்த்தீங்கன்னா fruits நல்ல ஒரு மெச்சூர்ட் ஸ்டேட்லேயே இங்கே பாருங்கள், நல்லா எல்லோயிஷாக டேர்ன் ஆகக்கூடிய ஸ்டேட்லேயே இப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ புஷ் ஆரஞ்ச் இது ஒன்று சொல்லிட்டேன்னா, அடுத்து இன்னொரு புஷ் ஆரஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் இதை விட சைஸ் கம்மியாக உங்களுக்கு 2-3 பழங்களோடு கிடைக்கும். அதை நான் அடுத்து காமிக்கிறேன். இதுதாங்க அது கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்கும், அந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. பட் இதில் வந்து மினிமம் குவான்டிட்டி ஒரு கிட்டத்தட்ட 5 செடி தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை விட இது ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட ஃபுல் வியூ காமிக்கிற பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் பிரான்ச்சோட 2-3 கிளைகள் பக்க கிளைகளோட உங்களுக்கு ஃப்ரூட்ஸோட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடியது ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான வெரைட்டிங்க, மொசாம்பி வெரைட்டி. பாருங்கள் எவ்வளோ பெரிய காய்களோடு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எப்படி மாடியில் வச்சு வளர்க்கலாம், என்ன எவிடன்ஸ், இதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சு வளர்த்துருக்கீங்களா அப்படின்லாம் சில பேர் கொஷின்ஸ் கேட்பீங்க. இப்போ நான் இங்கே காமிச்சிட்டு இருக்கிறதுலே இது ஒரு 10 இன்ச்சு தொட்டின்னு வச்சுக்கோங்களேன். இந்த தொட்டியில் கிட்டத்தட்ட ஒரு 3 அடி டு 4 அடி செடிகள் இருக்குது. ஓகேங்களா? இதுலேயே உங்களுக்கு பாருங்கள் காய் எவ்வளோ பெரிய சைஸில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு தான், இந்த எவிடன்ஸ் வச்சு தான் நாங்கள் உங்களுக்கு இது தொட்டியில் மாடியில் வச்சுக்கக்கூடிய வெரைட்டி அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் மாடியில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க, மாடியில் மட்டும்தான் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் தரையிலையும் வச்சுக்கலாம். தரையில் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகவே போகும். நீங்கள் தேவையான டைமில் நீங்கள் ப்ரூன் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்ஸ் fruits முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ப்ரூன் பண்ணிவிட்டு ஃபெர்டிலைசர் கொடுங்க. அதுக்கப்புறம் பூ பிஞ்சு காய்கள் வர ஸ்டேஜில் உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும். அப்பையும் கொஞ்சம் ஃபெர்டிலைசர் கொடுங்க. ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் பெஸ்ட் வர்மி கம்போஸ்ட் அண்ட் தொழு உரங்கள் சொல்லுவேன். இதுக்கு மேலே கெமிக்கலாக நீங்கள் யூஸ் பண்ணுறது அது உங்களோட சாய்ஸ். மோஸ்ட்டாக என்னோட ரெக்கமெண்டேஷன் என்னென்னா, நீங்கள் டைரெக்டாக கன்சியூம் பண்ணுறதுக்கு கெமிக்கலாக கொடுக்காதீங்க. வெளியில் கெமிக்கலாக கிடைக்குதுன்றதுனால தான் நாமளே வீட்டில் வச்சு ஒரு சின்ன சின்ன செடி, 2 செடி 3 செடியில் பழம் வச்சு சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தின்னு நினைக்கிறோம். அதனால் நீங்களும் இது கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாமே வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் கேட்லாக் ரெண்டுத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும், நீங்கள் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா எங்கள் கிட்டேருந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க ரிப்ளை வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டைம் ஒரு 4 மணி 5 மணியோட க்ளோஸ் ஆகுதுன்னா அந்த 5 மணிலேருந்து நைட்டு 12, 1 மணி 2 மணி வரைக்கும் மெசேஜஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் நீங்கள் கொடுக்குற மெசேஜஸ்லாம் நாங்கள் பார்க்கணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பட் ஆனால் எல்லா மெசேஜஸ்க்கும் ரிப்ளை வரும். நாங்கள் samanthi பார்சல் எல்லாமே டிஸ்பேச் பண்ணிட்டோம். ரெகுலராக அப்டேட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் தனித்தனியாக அப்டேட் எங்களால் கொடுக்க முடியாது. இப்போ 1000 பேர் samanthi பார்சல் ஆர்டர் பண்ணியிருக்கீங்கன்னா 1000 பேருக்கும் எங்களால் தனித்தனியாக டிஸ்பேச் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஏதாவது 1 2 மிஸ் ஆயிருக்குன்னா என்னோடய பார்சல் என்னாச்சு வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் அதை பார்த்துட்டு அப்டேட் கொடுப்போம். 20ஆம் தேதி மீன்ஸ் நாங்கள் 20ஆம் தேதி உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஆர்டர் கன்ஃபர்மேஷன் கொடுத்தவங்களுக்கெல்லாம் 20ஆம் தேதி வரைக்கும் டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. நான் 20ஆம் தேதி பே பண்ணிட்டேன், ஆனால் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் 21ஆம் தேதி வந்திருக்கும். அவங்களதெல்லாம் டிஸ்பேச் பண்ணல. எல்லாமே கொஞ்சம் நாங்கள் கொடுக்குற அப்டேட்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நாங்கள் என்னென்ன plants டிஸ்பேச் பண்ணுறோம், எந்த கொரியரில் அனுப்பியிருக்கோம், உங்களுக்கு அனுப்பிட்டோமா இல்லையா, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ பார்த்து கொஞ்சம் வேர்ட்ஸ்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னன்னே தெரியாமல் பிளா பிளா பிளான்னு கத்த வேண்டியது. 2-3 நம்பர் கொடுத்துருப்பீங்க. நாங்கள் ஏதாவது ஒரு நம்பருக்கு மெசேஜ் கொடுத்து அந்த நம்பரில் பார்க்குறதில்ல. நீங்கள் கொடுத்த வாட்ஸ்அப் நம்பரில் பார்த்துட்டு எனக்கு வரல எனக்கு வரல எனக்கு வரல அப்படின்னு மட்டும் சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடியதாக இல்லை. நீங்கள் 3 நம்பர் கொடுத்துருக்கீங்கன்னா ஒரு நம்பருக்கு மட்டும்தான் நாங்கள் மெசேஜ் கொடுத்துருப்போம். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்குறது ஸ்ட்ராபெரி கோவா தாங்க. ரீசெண்டாக என்னோடய கஸ்டமர் நிறைய கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு மேடம், நீங்கள் கொடுத்த ஸ்ட்ராபெரி கோவா எல்லோ கலரில் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதோட பிளான்ட் தாங்க இப்போ கலெக்ஷன் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃப்ளவரிங் ஸ்டேஜில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. 1 2 தான் ஃப்ளவரிங் இருக்குது, எல்லாத்துலேயுமே ஃப்ளவரிங் இல்லை. நான் இதுக்கு முன்னாடி காமிச்சதில் எல்லா ஃப்ரூட் பிளான்ட்ஸ்லேயுமே ஃப்ரூட்ஸோடு இப்போ உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ராபெரி கோவாவோட டிப்பிக்கல் ஹைட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 2.5 to 3 feet அந்த ரேஞ்ச்குள்ளே தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எடுத்த உடனே ஒரு 14 இன்ச் 18 இன்ச் இல்லை 20 inch 20 inch grow bag, 14 inch grow bag அந்த மாதிரியில் வச்சு வளர்த்துக்கலாம். உங்களுக்கு செம்மையாக சூப்பராக வளர்க்க முடியும். இதோட fruits இமேஜஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோட சைடில் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். தனித்தனியாகவும் ஒவ்வொரு ஃப்ரூட்டை பற்றியும் இண்டிவிஜுவலாக இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, எப்படியெல்லாம் வளர்க்கலாம், கேர் அண்ட் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வரும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப் சேனல்லையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். ஆல் சீசன் மேங்கோ, தாய்லாந்து மேங்கோன்ற சொல்கிற வெரைட்டியில் இப்போ சின்ன செடியும் அவைலபிளாக இருக்குது, நல்ல பெரிய மதர் பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுத்துலேயுமே காய்களோட பூ பிஞ்சுகளோட அவைலபிளாக இருக்குங்க. சின்ன பிளான்ட் மதர் பிளான்ட் இன்னொரு நர்சரியில் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வர முடியல. எடுத்துகிட்டு வந்தோடனே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அதை பற்றின வீடியோ போடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட் ஹைட்குள்ளே தான் இருக்கும், 1.5 2 ஃபீட்குள்ளே தான் இருக்கும். அதுலேயே உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு, இவ்வளோ செம்மையாக இன்னும் காய் பிடிக்க போகுது. காய் இருந்தது ஒரு ரெகுலர் கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இங்கே இது ஒரு சின்ன காயாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான plants எல்லாமே நம்ம நர்சரியில் ஒர்த்தபுளாக குவாலிட்டியாக கிடைக்கும். அடுத்து பார்க்குறது வந்து தைவான் பிங்க் கொய்யா. நல்ல பிங்க் கலரில் செம்ம ஸ்வீட்டாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. ரொம்ப சின்னதாக 1 ஃபீட்லேயே உங்களுக்கு காய வைக்கக்கூடிய வெரைட்டி. கடிக்கவும் சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப இனிப்பாகவும் இருக்கும், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும், ஃப்ளெஷ்ஷு ஜாஸ்தியாக இருக்கும், சீட்ஸ் கம்மியாக இருக்கும். இந்த பிளான்ட்டில் இப்போ நம்மக்கிட்ட காய்களோடவே அவைலபிளாக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளான்ட்டோட சைஸு, ஹைட்டு எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் என்கிட்ட எந்த என்கொயரியும் பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்ச செடிகளை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் இல்லை வந்து பேர்களை டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், காய்கள் எல்லாமே நல்லா சைஸாக செம்மையாக பிடிக்கும். ஸோ இந்த வெரைட்டிஸும் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதுலே பெஸ்ட்டு ப்ரைஸில் கிடச்சிட்ருக்கு. அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கோவாவில் எல்லோ கலர் காமிச்சிருந்தேன். இது ரெட் கலருங்க. அதுலேயாவது உங்களுக்கு flowers கம்மியாக இருந்துச்சு. இதில் வந்து ஃபுல்லாக flowers அண்ட் காய்கள் பிடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இதுவுமே நல்ல ஒரு ஹைட்டில் 2.5 to 3 feet, some plants 3 ஃபீட்குள்ளே இருக்குது. ஸோ இந்த plants எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மாடியில் வச்ச உடனே உங்களுக்கு காய்கள் தரணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இருக்கிறதுலே ஃபுல்லாக எத்தனை flowers வைக்கிதோ அதில் ஒரு 80 to 90% காய் பிடிக்கிற ஒரு வெரைட்டி தாங்க இந்த star fruit, sweet star fruit. நெல்லி வந்து இனிப்பாக இருக்கும் அப்படின்றது இந்த வெரைட்டியில் தான். இது ஒரு நெல்லி குடும்பத்தை சார்ந்தது தான். ஸோ உங்களுக்கு நல்லாவே இனிப்பாக இருக்கும். நார்மல் நெல்லி, காட்டு நெல்லி இதெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் கசப்புத்தன்மை, அதாவது அந்த துவர்ப்பு அதை சொல்லுவாங்க, சார் டேஸ்ட் இருக்கும். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு இனிப்பாகவே இருக்கும். எல்லாத்துலேயுமே இருக்கிற எல்லா செடிகள்லையுமே உங்களுக்கு பூக்கள் அண்ட் காய்களோடு அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அடித்து சொல்கிறேன், உங்களுக்கு fruits அண்ட் flowers இருக்கிற பிளான்ட்டு தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். சப்போட்டாவில் கிரிக்கெட் பால் சப்போட்டா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனானா சப்போட்டா, இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு காய்களோட இப்போ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பனானா சப்போட்டா. இதுலேயும் பாருங்கள் பிஞ்சுகள் எடுத்திருக்கு. ஒவ்வொரு பிரான்ச்லேயுமே அட்லீஸ்ட் ஒரு பிஞ்சாவது இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது 2.5 ரேஞ்ச் ஃபீட் ஹைட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எதுக்குமே நீங்கள் ஒரு 14 இன்ச்சு இல்லைனா 20 இன்ச்சு தொட்டிகளில் வளர்த்துக்கலாம். பக்க கிளைகள் எல்லாமே சூப்பராக எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டாக வந்திருக்கு. நல்லா கிராஃப்டட் எல்லாம் மோல்ட் ஆகி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தது எல்லாமே கிராஃப்டட் லேயர் கட்டிங், இது ரெண்டு தாங்க இருக்கும். ஓன் ரூட்டட் எதுவுமே, ஐ மீன் இந்த சீடு வெரைட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விதைக்கன்லாம் எதுவுமே கிடையாது. சீடுன்ற வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெரைட்டி, அது எதுவுமே கிடையாது. எல்லாமே லேயர் கட்டிங்ஸ் அண்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் வெரைட்டி தான். அடுத்தும் ஃபுல்லாக flowers வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஸ்வீட் சாந்தோல். நல்லா ஒரு இனிப்பாக இருக்கும். இது வந்து பேர்லேயே உங்களுக்கு தெரியுது இல்லையா, ஸ்வீட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். பழம் நல்லா பழுத்ததுக்கப்புறம் தான் சாப்பிடணும். ஸோ அது ஸ்மெல், ஆர்டர் ஸ்மெல் வரும், அதோட பழுத்த ஸ்மெல் வரும், அப்போ நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி தொண்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா பழுக்க விட்டு சாப்பிடுங்க. இது பாருங்கள், எல்லாமே ஒட்டு செடிகள், ஒட்டு எல்லாமே நல்லா மோல்டாக இருக்குது. சூப்பர் அண்ட் ஹெல்த்தியாக எல்லா செடிகளுமே மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. ஆனால் எல்லா செடிகளுமே உங்களுக்கு காய்களோடவையும் பூக்களோடவையும் இருக்குது. அடுத்து மிராக்கல் ஃப்ரூட். பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப மிராக்கல்லாக தான் இருக்குங்க. சின்னதாக இருக்கும் சைஸ், இந்த என்னோட விரல் அளவு தான் இருக்கும் இந்த குட்டி அந்த கணு வரைக்கும். ஸோ அந்த ஃப்ரூட்டோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட லாங் லாஸ்டிங்காக 1 hour 1.5 hour இருக்கும். ஒரு ஃப்ரூட் நீங்கள் சாப்பிட்டு எந்த விதமான புளிப்பு, காரம், கசப்பு எது சாப்பிட்டாலுமே உங்களுக்கு சான்ஸே இல்லை. இதுக்கு முன்னாடி வேறு எதாலையும் அடிச்சுக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுவுமே flowers எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. குட்டி குட்டியாக இப்போ தான் எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. வாங்கியிருக்க நிறைய பேர் எல்லாமே ரிவ்யூஸ்லாம் சூப்பராக ஷேர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. இந்த plants எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது, ரொம்ப ஸ்டாக்லாம் எதுவுமே கிடையாது. இதுவுமே ஆல்ரெடி வீடியோ போட்டது தாங்க. பலாச்செடி நம்ம வீட்டில் வச்சு காய்கள் வைக்குமா, சின்ன செடியிலே காய்கள் வைக்குமா, எங்கடா இந்த வெரைட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ நம்மக்கிட்ட இந்த பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4, 4.5 ஃபீட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக பிளான்ட்டில் இப்போ வந்து உங்களுக்கு காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவுமே ஒரு 5 பிளான்ட்லேருந்து 6 பிளான்ட்டுக்குள்ளே தான் காய்கள் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே புக் பண்ணிக்கிறவங்க, ஃபஸ்ட் புக் பண்ணிக்கிறவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஸோ செடியெல்லாம் ரொம்ப சூப்பராக துளிர் விட்டு ஓப்பன் வெயிலில் தான் இருக்குது. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், அங்கே இதுக்கு ஷெட்டோ இல்லை மரத்துக்கு நிழல்லையோ அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்கல. ஸோ அதனால் டெரஸில் ஆப்டாக நீங்கள் வச்சுக்கலாம். பகவான் மாதுளை நல்ல ரெட் கலரில் உள்ள உங்களுக்கு ரத்த நிறத்தில் சாறு கொடுக்கக்கூடிய இந்த பகவான் மாதுளை பிளான்ட் ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக ரொம்ப நல்ல புது துளிர்களோட அவைலபிளாக இருக்குங்க. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 2 ஃபீட்டில் தான். அதுக்குள்ளே உங்களுக்கு பூக்களும் காய்களும் செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மாதுளையை பிடிக்காத எந்த குழந்தைகளும் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே நம்ம வீட்டிலே சிம்பிளாக ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி செடிகள் தான் நீங்கள் இதில் பார்த்துட்ருக்கீங்க. வாங்கி வச்சு பெனிஃபிட் ஆகுங்க. லெமன்லேயே ஒரு ஸ்வீட் வெரைட்டி லெமன் தாங்க. இந்த லெமன் வந்து உங்களுக்கு சூப்பரான ஹெல்த்தியாக ஸ்வீட்டாக இருக்கும். சின்ன செடிகள்லேயே உங்களுக்கு காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. டேகோடவே வந்துடும் இந்த செடிகள். இலைகள் வந்து லெமன் மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதை விட கொஞ்சம் வேரியாகி இருக்கும். ஸோ இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 2 ஃபீட்.
ஒயிட் நாவல் செடிகளில் பூக்களோட கொத்து கொத்தாக உங்களுக்கு காய் பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். இது 2 பிளான்ட் புக் ஆகிட்டு இருந்துச்சு. இன்னும் ஒரு 2 பிளான்ட்டில் திரும்பவும் flowers வந்திருக்கு. வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே காய்கள் பிடிக்க வேண்டிய ஸ்டேஜில் வந்துருச்சுங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஃப்ரூட் பிளான்ட்ஸில் ஃப்ரூட்ஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் மட்டும்தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுலேயே 20க்கும் மேற்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் மாடியிலையும் வைக்கலாம், நிலத்துலையும் வைக்கலாம், எங்கே வேணால் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் சூப்பராக ஹெல்த்தியாக வளரக்கூடிய செடிகள் தான். இன்னும் மேலும் மேலும் போய் சூப்பரான ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போது அது சீசன் கிடையாது, பட் plants ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, plus rose collections, flower collections, தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய ஆஃபர் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலர் கண்டென்ட் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டுக்கு எந்த மாதிரி செடிகள் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கி வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம குழந்தைங்களையும் நாமளையும் நாம் பார்த்துக்கலாம். Thank you. See you next video.